ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி நாற்பத்தி நாலாவது நாள் இல்லையா? நாற்பத்தி நாலாவது நாள், தொடர்ந்து நாற்பத்தி நாலு நாள் பண்ணிட்டோம். ஒரு நல்ல விஷயந்தான். சரி, ஓகே டன். ஸோ இதில் வந்து இன்றைக்கி எழுபது கேள்விகள் பார்த்துடலாம். நீங்கள் வந்து மொத்தமாக நூறு நாளுக்கான அந்த ஒரு நாளைக்கு எழுபது கேள்வி, டோட்டலாக நூறு நாள். அதனால் அந்த ஏழாயிரம் கேள்விகள் முன்கூட்டியே வாங்கிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா rupees seven double nine pay பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நம்மளோட institute WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணிடுவாங்க புத்தகத்தை. இதே நம்பருக்கு பே பண்ணலாம். ஜிபே, ஃபோன்பே, யூபிஐ ஐடி எல்லாமே இதே நம்பர் தான், the same number. And அது போல் யூனிட் சிக்ஸு யூனிட் சிக்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து rupees five double nine pay பண்ணி யூனிட் சிக்ஸோட புத்தகத்தை வாங்கிக்கலாம். Which is அந்த மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு கொஸ்டின் பேங்க் கேள்விகள் வந்து சொல்லியிருந்தோம்ல, அதை வந்து நீங்கள் ஃபைவ் டபுள் நைனில் வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் பேட்டர்ன். ஸோ நம்ம நாற்பத்தி நாலாவது நாளுக்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துடலாம். தொடர்ச்சியாக நிறைய உழைப்பு போட்டு நல்லா வந்து கவனிச்சுட்டு வாங்க. அந்த உழைப்புக்கு வந்து ஒரு ஒரு பயன் இருக்கும். நம்பிக்கையோட உழைப்பை போடுங்க. சரி, ஓகே டன். ஃபஸ்ட்டு வந்து எதிர்ச்சொல் அறிக. முதல் கேள்வி இன்னைக்கு பாருங்கள். முதல் கேள்வியை வெற்றி இல்லையா? ஸோ நான் எல்லா கேள்விகளும் படிச்சிடறேன். நட்பு, முதன்மை, துன்பம், மறப்பது, தொன்மை, தோன்ற, வளர்ச்சி, அகநகர், அகப்பொருள். இதெல்லாம் கேள்வி. பதில் பார்க்கலாம். எதிர்ச்சொல் தானே கேட்டிருக்கோம். ஸோ அப்போ வெற்றி அப்படின்னா தோல்வி, நட்பு அப்படின்னா பகை, முதன்மை அப்படின்னா இறுதி, துன்பம் அப்படின்னா இன்பம், மறப்பது அப்படின்னா நினைப்பது, தொன்மை அப்படின்னா புதுமை, அதுபோல் தோன்ற அப்படின்னா மறைய, அதுபோல் வளர்ச்சி அப்படின்னா தேக்கம் தேக்கம், அகநகர் அப்படின்னா புறநகர், அகப்பொருள் அப்படின்னா புறப்பொருள். சரி, இன்னொரு முறை படிச்சிடுறேன், ப்ராப்பராக கவனிங்க. எதிர்ச்சொல் அறிக. வெற்றி, தோல்வி, நட்பு, பகை, முதன்மை, இறுதி, அதுபோல் துன்பம், இன்பம், மறப்பது, நினைப்பது, தொன்மை, புதுமை, அதுபோல் தோன்ற அப்படின்னா மறைய, வளர்ச்சி அப்படின்னா தேக்கம், அதுபோல் அகநகர் அப்படின்னா புறநகர், அகப்பொருள் அப்படின்னா புறப்பொருள். சரி, ஓகே டன். ஸோ இரண்டாவது யூனிட் சொல்லும் பொருளும் அறிதல். இரண்டாவது யூனிட்ல கேள்வி படிச்சிடலாம். முதல் கேள்வி வந்து என்னது? நட்டல், அடுத்து நந்தவனம், அடுத்து பார், அதுக்கடுத்ததில் பண், அதுக்கடுத்ததில் இலைத்து, அப்புறம் மல்லெடுத்த மல்லெடுத்த, அப்புறம் சமர், அப்புறம் நல்கும், அதுக்கடுத்ததில் கழனி, அப்புறம் மரம் மரம் இல்லையா? அறத்திற்கே அன்பு சார் என்பர் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. மரத்திற்கும் அஃதே துணை அப்படின்னு. சரி, ஓகே, நீங்கள் வரும். சொல்லும் பொருளும் அறிதல். நட்டல் அப்படின்னா என்னது? நட்பு கொள்ளுதல். நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை, பார் அப்படின்னா உலகம், பண் அப்படின்னா என்னதுங்க? இசை, இலைத்து அப்படின்னா பதித்து, மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் அப்படின்னா போர், அதுபோல் நல்கும் அப்படின்னா தரும், அதுபோல் கழனி அப்படின்னா வயல், மரம் அப்படின்னா வீரம், மரம் அப்படின்னா வீரம். மரத்திற்கும் அஃதே துணை அப்படின்னு ஒரு திருக்குறள் பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குறள் நல்லாயிருக்கும், விருப்பம் இருந்தால் படித்து பாருங்கள். சரி, ஓகே, நான் இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. நட்டல் நட்பு கொள்ளுதல், நந்தவனம் பூஞ்சோலை, பார் உலகம், பண் இசை, இழைத்து பதித்து, மல்லெடுத்த வலிமை பெற்ற சமர்ப்போர், அதுபோல் நல்கும் தரும் கழனி வயல் மரம் வீரம். சரி, ஓகே டன். அடுத்து மரபு பிழை அறிதல், மூணாவது யூனிட்டு மரபு பிழை அறிதல். ஃபஸ்ட்டு கேள்வி, நடுத்தெருவில் மலையேறி விட்டது, அதுபோல் மணக்கோட்டை பழுக்கப்போடு, அடுத்து எட்டா கனி உடும்பு பிடி, அதுபோல் ஆணி அடித்தார் போல, அடுத்து அகலக்கால், அதுக்கடுத்துல வழி வழியாக, அடுத்து கண் துடைப்பு, வழி வழியாக, அதுக்கடுத்ததில் கண் துடைப்பு. ஸோ பதிலெல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நடுத்தெருவில் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஆதரவில்லாமல் செய்தல். அதுபோல் மலையேறி விட்டது அப்படின்னா மாற்றம் அடைதல். அதுபோல் மனக்கோட்டை அப்படின்னா வீண் எண்ணம், பழுக்கப்போடு அப்படின்னா காலம் தாழ்த்துதல், எட்டாக்கனி அப்படின்னா இயலாத ஒன்று, உடும்பு பிடி அப்படின்னா உறுதியாக இருத்தல், ஆணி அடித்தார் போல அப்படின்னா பலமாக, அகலக்கால் அப்படின்னா தகுதிக்கு மிகுதியாக, அதுபோல் வழி வழியாக அப்படின்னா பரம்பரையாக, கண் துடைப்பு அப்படின்னா ஏமாற்றும் விதமாக. ஸோ இப்போது இதில் திரும்ப ஒரு முறை அர்த்தம் படிக்கிறேன், ப்ராப்பராக கேளுங்க. மரபு பிழை அறிதல், நடுத்தருவில் அப்படின்னா ஆதரவு இல்லாமல் செய்தல், மலையேறி விட்டது அப்படின்னா மாற்றம் அடைதல், மனக்கோட்டை அப்படின்னா வீண் எண்ணம், பழுக்கப்போடு அப்படின்னா காலம் தாழ்த்துதல், எட்டாக்கனி அப்படின்னா இயலாத ஒன்று, உடும்பு பிடி அப்படின்னா உறுதியாக இருத்தல், ஆணி அடித்தார் போல அப்படின்னா பலமாக, அகலக்கால் அப்படின்னா தகுதிக்கு மிகுதியாக, வழி வழியாக அப்படின்னா பரம்பரையாக, கண் துடைப்பு அப்படின்னா ஏமாற்றும் விதமாக. அடுத்து கலைச்சொற்கள் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் கேள்வியை ஒரு முறை படிச்சிடுறேன், ப்ராப்பராக கேளுங்க, உள்வாங்குங்க. இந்த மறைச்சு வைக்கக்கூடிய கேள்விகள்லாம் என்ன பதிலாக இருக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கேள்வியை ரெண்டு மூணு தடவை ரெண்டு மூணு தடவை ரிவிஷன் பண்ணி நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கலைச்சொற்கள் என்ன படிக்கிறோம்? ஹானரரி டாக்டரேட், அடுத்து மெலடி, அதுக்கு அடுத்ததில் மெலடி, அடுத்து document short film, document short film, அடுத்து காம்பினேஷன், அதுக்கு அடுத்ததில் லிங்குஸ்டிக்ஸ், லிங்குஸ்டிக்ஸ், அப்புறம் லிட்ரேச்சர், அதுக்கு அடுத்ததில் ஃபிலாஜிஸ்ட், ஃபிலாலாஜிஸ்ட், ஃபிலோலாஜிஸ்ட், அதுக்கு அடுத்ததில் பாலிகிளாட்ஸ், பாலிகிளாட்ஸ், அப்புறம் ஃபோனோலாஜிஸ்ட், ஃபோனோலாஜிஸ்ட், அப்புறம் ஃபோனட்டிக்ஸ், ஃபோனோலாஜிஸ்ட், அதுக்கப்புறம் ஃபோனட்டிக்ஸ். ஸோ ஆன்சர் பார்த்துடலாம். ஹானரரி டாக்டரேட் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? மதிப்புறு முனைவர்.
மதிப்புறு முனைவர். மெலடி அப்படின்னா மெல்லிசை. மெலடி அப்படின்னா மெல்லிசை. டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம் ஆவண குறும்படம். டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னா ஆவண குறும்படம். காம்பினேஷன் அப்படின்னா புணர்ச்சி. அதுபோல் லிங்குஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல். லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம். ஃபிலோலாஜிஸ்ட் அப்படின்னா தத்துவவியலாளர். பாலிகிளாட்ஸ் அப்படின்னா பலமொழிகள் அறிந்தவர். ஃபோனோலாஜிஸ்ட் அப்படின்னா ஒலியியலாளர். ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலிப்பு. ஸோ அதுபோல் ஹானரரி டாக்டரேட் மறுபடியும் ஒரு முறை படிச்சிருவோம், கவனிங்க. ஹானரரி டாக்டரேட் அப்படின்னா மதிப்புறு முனைவர். மெலடி அப்படின்னா மெல்லிசை. டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னா ஆவண குறும்படம். காம்பினேஷன் அப்படின்னா புணர்ச்சி. லிங்குஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல். லிட்ரேச்சர் இலக்கியம். ஃபிலோலாஜிஸ்ட் அப்படின்னா தத்துவவியலாளர். பாலிகிளாட்ஸ் அப்படின்னா பலமொழிகள் அறிந்தவர். ஃபோனோலாஜிஸ்ட் அப்படின்னா ஒலியியலாளர். ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலிப்பு. சரி, ஓகே, டன். இது போல் ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழிகள் அடுத்த டாபிக் பார்ப்போம். அஞ்சாவது டாபிக் வந்து ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழிகள். ஸோ இப்போ இதில் வந்து all that glitter is not gold. நான் முதல்ல ஆங்கிலத்தில் உள்ள அந்த பழமொழிகளை எல்லாம் படிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதற்கான தமிழாக்கம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், என்னவா இருக்கும்னு யோசிங்க. All that glitter is not gold. அதுக்கடுத்து இல்லை hearty laugh dispels disease. Barking dog seldom bite. Even a pin is good for something. Take time by the forelock. Take time by the forelock. A friend in need is a friend indeed. A friend in need is a friend indeed. Self help is the best help. Self help is the best help. Efforts never fail. அதுபோல் live and let live. Think everybody alike. So இப்போது இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். All that glitter is not gold அப்படின்னா மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. ஹார்ட்டி லாஃப் டிஸ்பல்ஸ் டிசீஸ் அப்படின்னா வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். பார்க்கிங் டாக் செல்டம் பைட் அப்படின்னா குரைக்கின்ற நாய் கடிக்காது. குரைக்கின்ற நாய் கடிக்காது. Even a pin is good for something. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும். Take time by the forelock அப்படின்னா காலத்தே கடமை செய். Take time by the forelock, காலத்தே கடமை செய். A friend in need is a friend indeed. உயிர் கொடுப்பான் தோழன். Self help is the best help அப்படின்னா தன் கையே தனக்கு உதவி. எஃபோர்ட்ஸ் நெவர் ஃபெயில் அப்படின்னா முயற்சி திருவினையாக்கும். அதுபோல் லிவ் அண்ட் let live அப்படின்னா வாழு வாழ விடு. திங்க் எவ்ரிபடி அலைக் அப்படின்னா உன்னை போல் பிறரையும் நேசி. உன்னை போல் பிறரையும் நேசி.
சரி, ஓகே, டன். ஸோ இப்போது இதற்கான பதில் பார்த்துருவோம். All that glitter is not gold. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. Hearty laugh dispels disease. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். Barking dog seldom bite. குரைக்கின்ற நாய் கடிக்காது. எவ் Even a pin is good for something. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். Take time by the forelock. காலத்தே கடமை செய். A friend in need is a friend indeed. உயிர் கொடுப்பான் தோழன். Self help is the best help. தன் கையே தனக்கு உதவி. Efforts never fail. முயற்சி திருவினையாக்கும். Live and let live. வாழு, வாழ விடு. Think everybody alike. உன்னை போல் பிறரையும் நேசி. உன்னை போல் பிறரையும் நேசி. இப்போ அடுத்த யூனிட் பார்க்கலாம். ஆறாவது யூனிட், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை அறிதல். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை அறிதல். ஸ்கூல் விட்டதும் டீச்சர் லைனில் போக சொன்னார்கள். அதுபோல் அது என்ன தமிழாக்கமாக இருக்கும் யோசிச்சு வைங்க. அதுபோல் அடுத்து முதல் அட்டம்ப்டில் பாஸ் என்றால் சக்ஸஸ் தான். இந்த போக்கே கொடுத்து ரிசர்வ் பண்ணி வா பண்ணி வா இந்த போக்கே இந்த பொக்கே இந்த பொக் பொக்கே கொடுத்து ரிசீவ் பண்ணி வா. ஓகே, புரிஞ்சு. டாக்டரின் அட்வைஸ் படி காரம் சேர்க்கக்கூடாது. ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் பற்றி எல்லோருக்கும் சொல்வோம். எங்கள் ஸ்கூலில் சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறாங்க. பெற்றோரிடம் பெர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க. பெற்றோரிடம் பெர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க. ரோடு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலாம். பியோர் தமிழ் பேசணும்னு நான் ட்ரை பண்ணுறேன். எங்கள் family small family. Okay, so இதற்கான தமிழாக்கம் எல்லாம் பார்த்துடலாம். ஸ்கூல் விட்டதும் டீச்சர் வந்து டீச்சர் லை லைனில் போக சொன்னார்கள். ஸோ பள்ளிக்கூடம் விட்டதும் ஆசிரியர் வரிசையில் போக சொன்னார். இதுபோல் முதல் அட்டம்ப்டில் பாஸ் என்றால் சக்ஸஸ் தான். முதல் முயற்சியில் தேர்ச்சி என்றால் வெற்றி தான். இதுபோல் இந்த போ இந்த பொக்கே கொடுத்து ரிசீவ் பண்ணி வா. இந்த பூங்கொத்தை கொடுத்து அழைத்து வா. அதுபோல் டாக்டரின் அட்வைஸ் படி காரம் சேர்க்கக்கூடாது. மருத்துவரின் அறிவுரைப்படி காரம் சேர்க்கக்கூடாது. ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் பற்றி எல்லோருக்கும் சொல்வோம். ஸோ அதில் மழைநீர் சேகரிப்பு பற்றி எல்லோருக்கும் சொல்வோம். எங்கள் ஸ்கூலில் சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ எங்கள் பள்ளியில் சுற்றுலா கூட்டிக் கொண்டு போகிறார்கள். பெற்றோரிடம் பெர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க. பெற்றோரிடம் இசைவு கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். ரோடு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும். சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும். பியோர் தமிழில் பியோர் தமிழில் பேசணும்னு நான் ட்ரை பண்ணுறேன். நான் தூய தமிழில் பேச வேண்டும் என்று நான் முயல்கிறேன். அதுபோல் எங்கள் ஃபேமிலி ஸ்மால் ஃபேமிலி. ஸோ இதற்கான பதில் என்ன கொடுக்குறோம்? எங்கள் குடும்பம் சிறிய குடும்பம். சரி, ஓகே, டன். ஸோ இப்போது இதற்கான பதில் இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க. ஸ்கூல் லீவ் விட்டது ஸ்கூல் விட்டதும் டீச்சர் லைனில் போக சொன்னாங்க. பள்ளிக்கூடம் விட்டதும் ஆசிரியர் வரிசையில் போக சொன்னார். முதல் அட்டம்ப்ட் பாஸ் என்றால் சக்ஸஸ் தான். முதல் முயற்சியிலே தேர்ச்சி என்றால் வெற்றி தான். முதல் முயற்சியில் தேர்ச்சி என்றால் வெற்றி தான். இந்த பொக்கே கொடுத்து ரிசீவ் பண்ணி வா. இந்த பூங்கொத்தை கொடுத்து அழைத்து வா. டாக்டரின் அட்வைஸ் படி காரம் சேர்க்கக்கூடாது. மருத்துவரின் அறிவுரைப்படி காரம் சேர்க்கக்கூடாது.
ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் பற்றி எல்லாருக்கும் சொல்வோம். ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் பற்றி எல்லாருக்கும் சொல்வோம். மழைநீர் சேகரிப்பு பற்றி எல்லாருக்கும் சொல்வோம். எங்கள் ஸ்கூலில் சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கள் பள்ளியில் சுற்றுலா கூட்டி கொண்டு போகிறார்கள். பெற்றோரிடம் பெர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க. பெற்றோரிடம் இசைவு கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். ரோடு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணும், சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும். பியூர் தமிழில் பேசணும்னு நான் ட்ரை பண்ணுறேன். தூய தமிழில் பேச வேண்டும் என்று நான் முயல்கிறேன். எங்கள் ஃபேமிலி ஸ்மால் ஃபேமிலி, எங்கள் குடும்பம் சிறிய குடும்பம். சரி, ஓகே டன். அடுத்து ஏழாவது யூனிட், ரொம்ப ரொம்ப முக்கியமான யூனிட், ஔவையார் குறித்த தகவல்கள். ஸோ இதை பார்ப்போம், ப்ராப்பராக வந்து கவனிங்க. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று குறிப்பிட்டவர் யார்? திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று குறிப்பிட்டவர் யார்? எளிமையான உவமைகளை எடுத்துக்காட்டி உயர்ந்த நீதியினை சொல்லும் நூல் எது? எளிமையான உவமைகளை எடுத்துக்காட்டி உயர்ந்த நீதியினை சொல்லும் நூல் எது? மூதுரையில் உள்ள அனைத்து பாடல்களும் எவ்வகை பாவினால் ஆனது? மூதுரையில் உள்ள அனைத்து பாடல்களும் எவ்வகை பாவினால் ஆனது? நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே புசியுமாம் என்னும் வரிகளின் ஆசிரியர் யார்? நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே புசியுமாம். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க இந்த வரி இல்லை? என்னும் வரிகள் வரிகளின் ஆசிரியர் யார்? நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே புசியுமாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். அவ்வளோதான். கல்வியின் முக்கியத்துவத்தை இதை விட அருமையாக எப்படி சொல்ல முடியும்? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின். ஆனால் இதில் வந்து வெறுமனே கற்றோன் இல்லை, மாசற கற்றோன், அதான் இங்கே முக்கியம். மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்னும் பாடலில் சீர்தூக்கின் என்னும் சொல்லின் பொருள் என்ன? அதுபோல உள்ளியது முடிக்கும் உரனுடைய உள்ளத்து வரிசைக்கும் உள்ளத்து வரிசைக்கு வருந்தும் இப் இப்ப பரிசில் வாழ்க்கை பரிசீலருக்கு இப்ப பரிசில் இப்பரிசில் வாழ்க்கை பரிசீலருக்கு அடையா வாயிலோயே அடையா வாயிலோயே என்னும் ஔவையார் பாடிய பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அதுபோல பரிசில் துறை என்றால் என்ன? மூதுரையில் உள்ள வெண்பாக்கள் எத்தனை? ஔவையார் மொத்தம் எத்தனை பாடல்கள் பாடியுள்ளார்? ஔவையார் பாடிய பாடல்கள் அகநானூற்றில் எத்தனை உள்ளன? முதல்ல எத்தனை ஔவையார் இருக்காங்கன்னு தெரியணும். அதை வேணால் ஒரு கமெண்ட்டாக வச்சுக்கோங்க. எத்தனை ஔவையார் இருக்காங்க, அவங்களோட காலம் என்ன, யாருக்கு காலம் தெரியும், யாருக்கு காலம் தெரியாது, எந்தெந்த காலத்தில் யார் யாரெல்லாம் ஔவையார்னு அழைக்கப்பட்டாங்க, அதெல்லாம் சொல்லணும். சரி, இப்போ நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம இருக்கோம். இங்கேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஜீரோ, ஜீரோக்கு முன்னாடி இருந்ததுக்கெல்லாம் பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். இந்த ஜீரோக்கு பிறகு இருந்ததெல்லாம் பொது ஆண்டுக்கு பின் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். ஸோ அப்போ இந்த பொது ஆண்டுக்கு முன் பின் முன்னாடி ஔவையார் இருந்தாங்களா? ஜீரோலேருந்து பின்னாடி முதல் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டு, மூணு, நான்காம் நூற்றாண்டு, அது மாதிரி இப்போ நம்ம இருக்கக்கூடிய நூற்றாண்டு வரைக்கும் எந்தெந்த நூற்றாண்டில் ஔவையார் இருந்தாங்க, யார் என்ன எழுதுனாங்க, எந்த காலத்தை சேர்ந்தவங்க, அதை ஒரு கமெண்ட்டில் வைங்க. இப்போ இதற்கான ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு கேள்வி என்ன சொல்கிறோம்? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று குறிப்பிட்டவர் யார்? வேறு யார்? ஔவையார். எளிமையான உவமைகளை எடுத்துக்காட்டி உயர்ந்த நீதியினை சொல்லும் நூல் எது அப்படின்னா மூதுரை. மூதுரையில் உள்ள அனைத்து பாடல்களும் எவ்வகை பாவினால் ஆனது? நேரிசை வெண்பா. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் என்ற வரிகள் வரிகளின் ஆசிரியர் யார்? ஔவையார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்னும் பாடலின் சீர்தூக்கின் என்னும் பொருளின் சீர்தூக்கின் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து. அதுபோல் உள்ளியது முடிக்கும் உரனுடைய உள்ளத்து வரிசைக்கு வருந்தும் இப்ப பரிசில் வாழ்க்கை பரிசீலருக்கு அடையா வாயிலோயே என்னும் ஔவையார் பாடிய பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? புறநானூறு. அதுபோல் பரிசில் துறை என்றால் என்ன? பரிசு வேண்டி வாயிலில் நிற்பது. அதுபோல் மூதுரையில் உள்ள வெண்பாக்கள் எத்தனை? முப்பத்தொன்று. ஔவையார் மொத்தம் எத்தனை பாடல்கள் பாடியுள்ளார் அப்படின்னா ஐம்பத்தொன்பது. ஔவையார் பாடிய பாடல்கள் அகநானூற்றில் எத்தனை உள்ளன அப்படின்னா நான்கு. இல்லை முக்கியமாக ஒன்று கவனிச்சிக்கணும், என்ன அப்படின்ட்டுனா குறுந்தொகையில் பதினஞ்சு, நற்றிணையில் ஏழு, புறநானூற்றில் முப்பத்தி மூணு. புறநானூற்றில் முப்பத்தி மூணு. ஸோ இன்னொரு முறை ரிவைஸ் பண்ணிடுறேன், ப்ராப்பராக வந்து கவனிங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று குறிப்பிட்டவர் ஔவையார். எளிமையான உவமைகளை எடுத்துக்காட்டி உயர்ந்த நீதியினை சொல்லும் நூல் வந்து மூதுரை. மூதுரையில் உள்ள அனைத்து பாடல்களும் எவ்வகை பாவினால் ஆனது? நேரிசை வெண்பா. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் என்னும் வரிகளின் ஆசிரியர் வந்து ஔவையார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்பது என்ற பாடலில் சீர்தூக்கின் என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்றனா ஒப்பிட்டு ஆராய்ந்து. உள்ளியது முடிக்கும் உரனுடைய உள்ளத்து வரிசைக்கும் வருந்தும் இப்பரிசில் வாழ்க்கை பரிசில் அடை பரிசீலருக்கு அடையா வாயிலோயே என்னும் ஔவையார் பாடிய பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? புறநானூறு. பரிசில் துறை என்றால் என்ன? பரிசு வேண்டி வாயிலில் நிற்பது. மூதுரையில் உள்ள வெண்பாக்கள் முப்பத்தி ஒன்று. ஔவையார் மொத்தம் எத்தனை பாடல்கள் பாடியுள்ளார்? ஐம்பத்தொன்பது. ஔவையார் பாடிய பாடல்கள் அகநானூற்றில் எத்தனை உள்ளன? நான்கு. இது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபேக்டாக சொல்லியிருக்கோம். குறுந்தொகையில் பதினஞ்சு, நற்றிணையில் ஏழு, புறநானூற்றில் முப்பத்தி மூணு இருக்குது. ஸோ ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இன்றைக்கி வந்து நாற்பத்தி நாலாவது நாளில் இருக்கும். நூறு நாள் நம்ம இது மாதிரி தினம் எழுபது எழுபது கேள்விகள் பண்ண போகிறோம். அது நீங்கள் விருப்பப்பட்டால் வாங்கிக்கலாம். அதுபோல் யூனிட் சிக்ஸு முன்னாடி யூனிட் எயிட்டாக இருந்தது. இப்போ வந்து இதிலிருந்து இருபது கேள்வி கேட்க போகிறாங்க. குரூப் ஒன்னாக இருந்தால் நாற்பது கேள்வி, டூ டூ ஏ அல்லது வந்து குரூப் ஃபோர் ப்ரிலிம்ஸாக இருந்தால் இருபது கேள்வி. இதிலிருந்து நம்ம மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு கேள்விகள் எடுத்திருக்கோம். ஸோ மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு அப்ராக்சிமேட்டாக நாலாயிரம் கேள்விகள் படிக்கும்போது அதுலேருந்து ஒரு இருபது கேள்விகள் எழுதுறது கொஞ்சம் ஏதாவது ஒரு விதத்துலையாவது அதை நம்ம ரிலேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு புத்தகத்தையும் நீங்கள் வந்து நம்ம WhatsApp number seven three five eight nine one zero five four எயிட்டுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா எப்படி வாங்குறது என்ன டீட்டெயில் சொல்லுவாங்க, வாங்கிக்கலாம். இந்த ஏழாயிரம் கேள்விகள் புத்தகம் வந்து ருபீஸ் செவன் டபுள் நைன். இந்த யூனிட் நைன் புத்தகம் வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைன். விருப்பம் இருந்ததுன்னா அதை வந்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. எப்பவும் சொல்கிறது தான், நீங்கள் வந்து தொடர்ச்சியான ஒரு உழைப்பை கொடுங்க. தினம் தினம் கரெக்டாக ப்ராப்பராக அந்த டைமுக்கு அந்த உழைப்பை கொடுத்து பழகுங்க. அந்த ஆறு மணின்னா ஆறு மணிக்கு ப்ராப்பராக தமிழ் வீடியோ முடிச்சிருங்க. அந்த மாதிரி வந்து பழகுங்க. அதுபோல் வந்து இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து உழைச்சி இந்த நாளை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக சூப்பராக பயன்படுத்திக்கோங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ வேறொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Keep supporting us. Thank you.